Taste Daily. Taste the Daily.
Irfan, குறும்பிலும் இர்ஃபான் அப்படின்னு அவ்வளோ பெரிய கமலஹாசன் ஒரு யூடியூபரை பற்றி பேசுகிறார்.
ம்.
அஜய் டிவியாலேயே ஒரு சிவகார்த்திகேயனை கொடுக்க முடியுது, ஒரு மாப்பாக்க ஆனந்தை கொடுக்க முடியுது, இல்லையா, ஒரு நண்டு ஜெகனை கொடுக்க முடியுது இன்றைக்கு அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு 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 ஆர்ஜே பாலாஜி ஒரு ரேடிப்பறிகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கும் நாளைக்கு வர்ற ஜென்ரேஷனுக்கும் கடத்தப்பட வேண்டிய ஒரு அறிவாளி அவர்.
ம்.
ஆனால் கண்டிப்பாக தெரியாது. பாலோட சுவை வந்து உண்மையிலே யாருக்கும் தெரியாது. ஏன்னா பாலில் ஏதாவது ஆட் பண்ணி கொடுத்துட்றோம், ஸ்ட்ராபெரி ஆட் பண்ணிடுறோம், இல்லை சுகரை போட்டுடுறோம், இல்லை வேற ஒரு ஃப்ளேவரை ஆட் பண்ணி தான் பால் குடிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆக்சுவல் பாலை எவனா குடிக்கிறானா?
ம்.
இன்னர் வேரோட பிராண்ட் வரையும் நீ பார்க்கலாம். அந்த அளவுக்கு உங்க கூட அவ்வளோ க்ளோஸாக இருப்பாருன்னு சொல்ல வர்றேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இது போட்டிருக்கேன், அது உறுத்துதும்பாரு. அந்த அளவுக்கு பேசுவார்.
ம்.
இன்னும் டீப்பாக நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன், அந்த அளவுக்கு பேசுவோம், பழகலாம்.
ம்.
அவர் தப்பா சொன்ன ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, பச்சை பச்சையா பேசுவார்.
இப்ப நீங்க பத்திரிக்கையில ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்களுடைய மெயின் மோட்டிவ் வந்து சினிமால போணும் அப்படின்றது தான்.
வரணுங்கிறது
இப்ப பத்திரிகை மூலியமா சினிமாக்குள்ள போறது ஒரு சரியான வேயா? இல்ல சினிமாவ மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த சினிமா நோக்கி போறது ஒரு சரியான வழியா இருக்குமா?
அருமையான ஒரு கேள்வி. பத்திரிகை மூலம் சினிமாக்காரனான டைரக்டர் மகேந்திரனுடைய சாதனை உங்க எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா.
உதிரி பூக்கள் மகேந்திரன் சாருடைய சாதனை.
கண்டிப்பா. ம்.
அது மாதிரி நிறைய பேர். இந்த எம்ஜி வல்லபன் என்னுடைய குருநாதர், அவர் அவர் எழுதின பாடல்கள் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் இன்னும் இளையராஜா பீரியட்ல.
ம். ம். கண்டிப்பா.
சோலை குயிலே அந்த பாட்டு தான் அவரை ஸ்டார்ட் பண்ணார்.
ம்.
கண்மலர்களின் அழை ஆகாய கங்கை, அது மாதிரி நிறைய பாட்டு எல்லாமே வந்து அவர் அவர் இதய கோயில், உதயகீதம், உன்னை நான் சந்தித்தேன்னு சூப்பர் ஹிட் பாடங்களுக்கெல்லாம் திரைக்கதை வசனம் எழுதுறாரு.
ம்.
அந்த மாதிரி உள்ளவங்கள்ட்ட நான் சினிமா கற்றுக்கிட்டேன், இப்போ தியரிட்டிக்கலாக கற்றுக்கிட்டேன்.
ம்.
பட் நான் வந்து நடைமுறையில் எல்லாரு கூடயும் பழகி கூட இருந்து சினிமா கற்றுக்கிட்டேன்.
ம். ம்.
பெருசாக அசிஸ்டன்ட் டைரக்டர் யார்ட்டையும் போய் நான் வந்து அடிமையாக இருந்து ஒர்க் பண்ணல, ஏன்னா அது எனக்கு பிடிக்காது.
ம். ம்.
படம் பண்ணேன். சரி அண்ணன்ட்ட கேட்டால் அண்ணனும் உனக்கு தெரியும்டா எல்லா சினிமாவும் போடான்னாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து நான் படம் பண்ண ஆரம்பித்தேன். இயக்குனர் அடுத்த படம் பண்ண போகிறோம்.
ம்.
இதுக்கு இடையில நான் நிறைய அப்டேட் ஆயிருக்கேன்,
ம்.
பயங்கர டிஜிட்டலைசேஷன் ஆயிருக்கேன், அப்டேட் ஆயிருக்கேன்.
ம்.
இன்னைக்கு உங்களை மாதிரி யூத்து கூட போட்டி போட்டு ரெண்டு பேரும் ஓடிட்டு இருக்கோம்.
ம். Super sir. இப்ப என்ன மாரியான நெறைய பசங்களுக்கு வந்துட்டு என்ன ஒரு விஷயம்னா, மெயின் மோட்டிவ் சினிமாவா இருக்கும். நாங்க இந்த மீடியா, சினிமா, இந்த ஆங்கர், விஜே இந்த வேய புடிச்சு நம்ம ஒரு பொருளாதாரத்த மேனேஜ் பண்ணிக்கிட்டு நம்ம சினிமால போயிரலாம் அப்படின்னு ஒரு சில பேர் நெ நெனப்புல இருப்பாங்க. சில பேருக்கு இந்த மாரியான வேல எதுவுமே தெரியாது. இல்ல தெரிஞ்சாலும் அத பத்தி அவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரெய்ட்டா சினிமா போவாங்க.
ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை.
ம்.
இந்த மீடியா, சினிமா, இந்த மீடியா அப்படி இந்த விஷுவல் இன்னைக்கு இருக்கிற மீடியா சொல்கிறேன்.
ம்.
இப்படி இதில் வந்து ஒரு பாப்புலாரிட்டியை வந்து டக்குன்னு ஒரு ஜிபி முத்து மாதிரி.
ம்.
இப்போ கமல் சார் ஒரு வீடியோ போடுறாருன்னா கமல் வீடியோ பார்க்குறத விட ஜிபி முத்து வீடியோ நிறைய பேர் பார்க்குறான், வியூஸ் ஜாஸ்தியாக போகுது.
ம்.
புரியுதா?
புரியுது சார்.
ஐஸ்வர்யா ராயோட வீடியோவோட சாதனா வீடியோ போகுது. ரியாலிட்டி அப்படி தான் இருக்குது.
ம்.
பாப்புலாரிட்டி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பெரிய மேட்டராக இருக்குது.
ம். ம்.
அது யார் வேணாலும் இருக்கலாம்.
ம்.
தூணிலும் இர்ஃபான் துரும்பிலும் இர்ஃபான் அப்படின்னு அவ்வளோ பெரிய கமலஹாசன் ஒரு யூடியூபரை பற்றி பேசுகிறாரு.
ம். ம். ம்.
அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து மீடியா, சோசியல் மீடியா வந்து இன்னைக்கு டாமினேட்டடாக இன்னைக்கு வந்துருச்சு.
ம்.
கமல் போய் இர்ஃபானை பெருசாக பேசுறாரா, இவர் ஆஸ்கார் அவார்டு வாங்குற மேடையில இல்லை பேச வேண்டிய ஆள் அப்படின்னு நமக்கு தோணுது.
ம். கண்டிப்பா.
புரியுதா?
ம்.
ஆனா ஒரு பிரியாணி சாப்பிட்ற ஒரு யூடியூபரை பத்தி பேசுறாரு இந்த மாதிரி.
ம்.
இது எங்க போய் நிக்குது இதெல்லாம், இது எங்க போய் எந்த என்ன மாதிரி ஒரு வடிவம் இது அப்படின்ட்டு விலகி போக முடியல. ஏன்னா இது பிராக்டிக்கலா இதான் நடக்குது.
ம். ம்.
இதை ஏத்துக்கிட்டு தான் அவன் ஒரு வழி இல்லை.
ம்.
ஸோ இன்னைக்கு டைரக்டா ஒரு இர்ஃபானுங்கிற நான் நேற்று கூட யோசிச்சேன், அவன் ஃபீல்டில் அவன் யூடியூபரா அவன் டாப்ல சூப்பர் ஸ்டாரா வந்திருக்கான்.
ம்.
இதே ஒரு சினிமாவுக்கு வந்திருந்தானா அவனும் கமலுக்கு ஈக்குவலாக ஒரு பெரிய டைரக்டரா வந்திருப்பான்.
ம்.
இல்லை அவனுக்கு அவனுடைய ஜாதகம் அவனுடைய ஸ்டார் அப்படி எதுல இருந்தாலும் வந்திருப்பான் அவன்.
ம். ம்.
அவன் தப்பா பிரியாணி ரூட்டை செலக்ட் பண்ணிட்டானோன்னு எனக்கு தோணுச்சு.
ஓ!
ஸோ இந்த மாதிரி சில பேர் வந்துடுறாங்க வாழ்க்கையில.
ம்.
வே எப்படி வேணாலும் இருக்கலாம், வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் மேட்ரு, வரணும் அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம்.
இன்னைக்கு பெரிய ஒரு பாலம் இருக்குது. விஜய் டிவியாலேயே ஒரு சிவகார்த்திகேயனை கொடுக்க முடியுது, ஒரு மாப்பாக்க ஆனந்தை கொடுக்க முடியுது, இல்லையா, ஒரு நண்டு ஜெகனை கொடுக்க முடியுது இண்டஸ்ட்ரிக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு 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 ஆர்ஜே பாலாஜி, ஒரு ரேடியோங்கிற ஒரு எஃப்எம்ங்கிற ஒரு ஒரு சிவாவையோ மிர்ச்சி சிவாவையோ ஒரு பாலாஜியையோ கொடுக்க முடியுது சினிமாவுக்கு அப்படின்னா இல்லையா?
ம். கண்டிப்பா.
சின்னத்திரையிலேருந்து வந்தவங்க தான், விவேக்லேருந்து நாசர்லேருந்து இல்லையா, எல்லாருமே தூர்தர்ஷன்லேருந்து வந்தவங்க தான்.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
அது மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியாவிலேருந்து இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ணல இதுவரையும் யாரும்.
ம்.
யாராவது ரெண்டு பேரும் ப்ரூவ் பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் அது ஈக்குவல் ஆகிடும், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார்.
நம்ம வந்து எப்படி ஓடுறோம் அப்படிங்கிறதான் மேட்ரு, எங்கேருந்து ஓடுறோம் அப்படிங்கிற விஷயம் இல்லை.
ம். கண்டிப்பா சார். இப்ப உங்களுக்கும் Manivannan சார் அவர்களுக்குமே வந்து நெறைய ஒரு நெருக்கம் இருந்திருக்கு. நெறைய பேருக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு அவர பத்தி நெறையவே தெரியும். அவரோட பெர்சனலா நீங்க ரொம்ப மிங்கிள் ஆயிருப்பீங்க. சோ அந்த மாரி அவர்கிட்ட நீங்க பார்த்து வியந்த விஷயம் நம்ம Manivannan சார்ட்ட என்ன விஷயம்?
Manivannan ஐயா வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இன்றைய தலைமுறைகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸுக்கும் நாளைக்கு வர்ற ஜென்ரேஷனுக்கும் கடத்தப்பட வேண்டிய ஒரு அறிவாளி அவரெல்லாம்.
ம். ம்.
ஆனால் கண்டிப்பாக தெரியாது.
எதனால சார் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படின்னா வந்து அதான் சொல்கிறேன்ல, பால் வந்து பாலோட சுவையோட சரக்கோட சுவை எல்லாருக்கும் தெரியும்ல இன்னைக்கு இருக்க பசங்க இல்லையா?
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
பாலோட சுவை வந்து உண்மையிலேயே யாருக்கும் தெரியாது.
ம்.
ஏன்னா பாலில் ஏதாவது ஆட் பண்ணி கொடுத்துட்றோம், ஸ்ட்ராபெரி ஆட் பண்ணிடுறோம், இல்லை சுகரை போட்டுடுறோம், இல்லை வேற ஒரு ஃப்ளேவரை ஆட் பண்ணி தான் பால் குடிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆக்சுவல் பாலை எவனா குடிக்கிறானா?
கிடையாது.
அது மாதிரி வந்து Manivannan ஐயாவெல்லாம் வந்து கடத்தப்பட வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் வரலாம் அடுத்தடுத்த தலைமுறைக்கு.
ம்.
பெருமைக்காக சொல்லலை,
ம்.
என் என்னுடைய அணுகுமுறையில் Manivannan ஐயா, பாலுமகேந்திரா ஐயா, இவங்கெல்லாம் என் கூட ரொம்ப க்ளோஸு. என்னுடைய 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 மானசீக குரு அவங்கெல்லாம்.
ம்.
நீ ஏன் மீடியாவில் இருக்கன்னு என்னை கேட்டிருக்காரு.
ஏன் சார்?
மீடியாவுக்கு நீ நீ உனக்கு மீடியா நீ மீடியாவில் இருக்கிற ஆளே இல்லை, நீ ஏன் நீ ஏன் சினிமாவுக்கு வரல அப்படின்னு என்ன சண்டை போட்டிருக்காரு Manivannan ஐயா.
Manivannan சார். ம்.
இதே விஷயத்த பாலுமகேந்திர ஐயா சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்கள் எதுக்கு பத்திரிகையில் உட்காந்துட்டு குப்பை கொட்டிட்டு இருக்கீங்க, நீங்கள் இருக்க வேண்டிய இடம் அது இல்லை இதுன்னு.
ம். ம்.
எதுக்காக அதை சொன்னாங்கன்னு நான் சொல்கிறேன் உனக்கு.
ம்.
சினிமாவுக்கு இவ்வளோ பெரிய அறிவாளி தேவையில்லைன்னு நான் Manivannan ஐயாவை பார்த்து சொல்லியிருக்கேன். அதுக்கு அவர் சொன்ன பதில், பத்திரிகைக்கு தான் இவ்வளோ பெரிய அறிவாளி தேவையில்லைன்னு அவர் என்னை கலாச்சாரம் நான் நம்புறேன். இன்னைக்கு அவர் என்னை கலாச்சிருக்காருன்னு தான் நான் அதை நம்புறேன் சொன்னார்.
ஓகே.
அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் பழக்கம்.
ம்.
வரலாறு, புராணம், இதிகாசம், மிகப்பெரிய ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உள்ளவர்.
ம். ம்.
ஏதோ இலக்கியம்லாம் பேசுவார், ரஷ்ய இலக்கியம் பேசுவார்.
Manivannan சாருங்களா?
ஆமா ஆமா, உலகத்துல இருக்க மிகப்பெரிய இலக்கியம்லாம் அவர் பேசுவார்.
ம். ம்.
அவர் வந்து Manivannan ஐயா வந்து ஒரு Manivannan, goundamani சாரு, இவங்க ரெண்டு பேரையும் வந்து சினிமாக்காரங்க, காமெடியனு, டைரக்டரு, இப்படிதான் தெரியும் உங்களுக்கு எல்லாம்.
ம்.
Manivannan சார் கூட goundamani சார் கூட எல்லாம் பழக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா, நீங்க வந்து ஒரு பத்து சித்தர்கள் வந்து நேரடியாக உட்காந்து சித்தர்கள் கூட உட்காந்து ஏதோ அவங்க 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 பண்ற நவபாஷாணத்தை சாப்பிட்ட உணர்வு வரும் உங்க எல்லாருக்கும்.
<chuckles> ஏன் சார்?
அப்படி ஒரு அற்புதமான அனுபவம்.
ம்.
ஓ, இவ்வளோ பெரிய ஆளா இவங்கெல்லாம் அப்படின்னு தோணும் உனக்கு.
ம்.
என்னன்னா சினிமாங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள அவங்களால அவங்கள எல்லா எல்லாத்தையும் காட்ட முடியல அவங்களால.
ம்.
நான் போனா வேற மாதிரி கேள்வி கேட்பேன். நான் போயிட்டு வந்து நான் வேற மாதிரி தான் எழுதுவேன் அவரை பத்தி.
ம்.
ஆனா பேசுற விஷயங்களுக்கும் நான் எழுதுற விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. நாங்க அப்பார்ட் ஃப்ரம் சினிமா தான் பேசுவோம்.
ம். ம்.
இது அண்ணன் சீமானுக்கெல்லாம் இது தெரியுமா தெரியாது தெரியாது எனக்கு.
ம்.
அண்ணன்ட்ட போனா கூட அவர் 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 சீமான் அண்ணனை பார்த்தா கூட சீமான் சாரோட அண்ணனோட படத்தை பத்தி எல்லாம் சினிமா பத்தி பேசுறது இல்லை.
ம். ம்.
சாப்பாடு, வீரம்,
ம். ம்.
ஊரு, நம்ம யாரா,
ம். இதெல்லாம் Manivannan சார் பேசுவாருங்களா? Seeman sir.
Seeman sir பேசுவாரு.
ஆ, ஓகே.
இது உணர்வு, குடும்பம், குடும்ப உணர்வு வந்துடும்.
ம்.
சீமான் அண்ணன்ட்ட போனா அண்ணன் தம்பி பாசம் வந்துடும்.
ம்.
எனக்கு அண்ணனே கிடையாது, நமக்கு ஒரு அண்ணன் இருந்தா இப்படிதான் நம்மளை கவனிச்சிருப்பான்ல அப்படின்னு தோணும் எனக்கு.
ம். கண்டிப்பா.
இப்ப அண்ணன் இந்த வேற லெவல் போயிட்டாரு.
ம்.
ஆனா எனக்கு தெரியும், டேய் மணிகை அப்படின்னு கூப்பிட்ட அண்ணனை தெரியும் எனக்கு. அண்ணன் மறந்துடாதீங்க, ஓகேவா?
ம். ம்.
தம்பி ஒருத்தன் இருக்கான், மறந்துடாதீங்க.
ம். அவருடைய உழைப்ப பத்தி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். பட் நீங்க வந்து கண் முன்னாடியே பார்த்திருக்கீங்க நம்ம Manivannan சாரோட உழைப்பு.
உழைப்பு, உழைப்பு, இது வந்து உழைப்பு, இது தொழில், இது கலை, இது சினிமா, இது வேலை அப்படின்னு பிரிச்சு பார்க்க முடியாது அவங்கள்ட்ட.
ம். ம். ம்.
அப்படின்னு பிரிச்சு பார்க்க முடியாது.
எப்படி ஏன் எப்படி சார்? என்ன புரியல.
நெருப்புக்கு பேர் வச்சது நெருப்புன்னு நீ நான் தான் பேர் வச்சோம், அதுக்கு தெரியுமா அது நெருப்புன்னு?
ம். தெரியாது.
அந்த மாதிரி உள்ளவங்க அவங்கெல்லாம்.
ம்.
எரிவாங்க, எதை தூக்கி போட்டாலும் எரிச்சிருவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு Manivannan ஐயாவை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு பாலுமகேந்திர ஐயாவை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இவங்களாம் அறிவுஜீவிகள். இவங்கெல்லாம்
நம்ம Manivannan சார் வந்து ரொம்ப ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பயங்கரமா ஞாபகம் வச்சிருப்பாருலாம் நாங்க கேள்விப்பட்டோம்.
போன ஃபோன் நம்பர்லாம் ஞாபகம் வச்சிருப்பாரு.
மொபைல் நம்பர்லாம்.
ஆ மொபைல் நம்பரு, டெலிஃபோன் நம்பர் அப்போல்லாம் zero double four Chennai number.
ம். ம்.
அதெல்லாம் படக்கு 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 படக்குன்னு பேசுவார்.
ம்.
யாரும் புண்படாமல் பேசுவார்.
ம்.
உள்ளுக்குள்ள எரிமலை இருக்கும், ஆனால் உன் மேலே பூவை தூக்கி போட்டு போயிடுவார்.
ம். ம். ஓகே.
அருவாள் எடுத்து வெட்டுற கோவம் இருக்கும் உன் மேலே, ஒரு பூவை தூக்கி போட்டு சிரிச்சுட்டு கடந்து போயிடுவார்.
ம்.
அது அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் முடியும்னு நினைக்கிறியா நீ?
என்ன சார்? இல்ல இருங்க.
ஆர்வ கோளாறு இவங்களால தான்.
ம்.
இவங்க தான் அருவாளை தூக்குவாங்க, காட்டுத்தனமாக கத்துவானுங்க.
ம்.
பெரிய அறிவாளிகள்லாம் அப்படியே சிரிச்சுட்டு கடந்து போவாங்க அழகா. அதை அவ்வளோ அழகு அது.
ம்.
Manivannan சார்ட்ட நான் பார்த்துருக்கேன். goundamani சார் கூட எப்படின்னு கேட்டீங்கன்னா, goundamani கூட அவர் விரும்பி உன்னை உள்ளே விட்டுட்டாருன்னு வச்சுக்கேன்,
ம். ம்.
அவரோட இன்னர் வேரோட பிராண்ட் வரையும் நீ பார்க்கலாம். அந்த அளவுக்கு உங்க கூட அவ்வளோ க்ளோஸாக இருப்பாருன்னு சொல்ல வர்றேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு இது போட்டிருக்கேன், அது உறுத்துதும்பாரு அவர். அந்த அளவுக்கு பேசுவார்.
ம்.
இன்னும் டீப்பாக, நான் ரொம்ப டீசெண்டாக சொல்கிறேன், அந்த அளவுக்கு பேசுவோம், பழகலாம்.
ஆ.
ஆனால் அந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிற விஷயம் ஒரு லிட்டில் பிட்டு வெளியில போச்சு, பத்திரிகையிலையோ மீடியாவிலையோ உங்க மூலம் போச்சுன்னு தெரிஞ்சுன்னா இந்த ஜென்மத்தோட goundamani கூட கட் பண்ணிடுவார் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை.
ம். ம். <laughs> இப்ப நீங்க சொல்லிட்டீங்களே சார். Okay, okay.
இல்லை, இது நான் தப்பா சொல்லலையே.
ம்.
அவர் தப்பா சொன்ன ஆயிரம் விஷயங்கள் இருக்கு.
<laughs> ஓகே. இல்ல சார். இப்ப வந்து
பச்சை பச்சையா பேசுவாரு.
அப்படிங்களா? நீங்களும் திட்டு வாங்கியிருக்கீங்களா சார்?
நான் நண்பர்கள் தானே,
அவர் கிட்டத்தட்ட இப்ப <laughs> அது வேற.
என்னை வெளியில விட்டு திட்டிருப்பாரு, நடந்திருக்கும் அதெல்லாம்.
ஓகே.
ஏன்னா நம்மளும் பருக்கு பருக்குன்னு ஏதாவது வாய விடுற ஆள் தானே.